அது எவ்வளோ தூரம் ஐரோப்பிய நாடுகளுக்கு போச்சுன்னு நமக்கு தெரியலை. நல்லா கிளைம் பண்ணார். பட் என்னவோ தெரியல, அது இந்தியாவில் நமக்கு அந்த இன்றைக்கு வரல நான் அந்த இதை கேட்கவே இல்லை. என்ன பண்ணாருன்னே தெரியல. சிம்பொனி ஆர்கெஸ்ட்ராங்கிறது நீங்கள் நினைக்கிற அளவு சுலபமான விஷயம் இல்லை. இப்போ பேஸு, ஆல்டோ, சுப்ரானோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ரேஞ்சிலும் ஒவ்வொரு ஸ்டைலையும் பாடுற மாதிரி கண்டக்ட் பண்ணுற ஒரு சிஸ்டம் அது. அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் என்ன பண்ணாரு எனக்கு தெரியாது. அவர் 2 ஆஸ்கார் வாங்கிட்டு வந்தாருங்கிறது தெரியும். ஒரு கமெண்ட்டை இப்போ என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஆஸ்கார் வாங்கின பாடல்களை கம்பேர் பண்ணும்போது அவர் இப்போ இந்த பொண்ணு இந்த ஸ்ருதி ஹாசன் அவர்கள் பண்ணுறது, லோகேஷ் கனகராஜ் பண்ணுறதும் ஒருவேளை நம்முடைய இசை அகில உலகம் கொண்டு போச்சுன்னா, கர்நாடக சங்கீதங்கிறது இவங்களுக்குன்னு சொந்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி இவங்களுக்கு சொந்தாங்க? அந்த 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 கர்நாடக சங்கீதத்தையே நம்ம ஓரம் கட்டணுங்கிறதுக்காக வந்தது தான் தமிழிசை மூமெண்ட். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருவாரூர் தியாகராஜன் இதில் வந்து நீங்கள் வெறும் தெலுங்கு பாட்டு தான் போடுவாங்க.
சரி.
அதை ஒழிக்கணுங்கிறதுக்காகத்தான் ராஜா அண்ணாமலை செட்டியார் தலைமையில் ராஜாஜியினுடைய ஆதரவோடு எம்.எஸ். சுப்புலட்சுமி வந்து தமிழிசையை இது பண்ணாங்க. எம் சௌந்தரராஜன் நீ பாட்டு பாடுறவனே இல்லை, அந்த அளவுக்கு அவங்க கேவலப்படுத்து. யாரா இவங்க தூக்கி வச்சுக்கிட்டா அரியக்குடி, செம்மங்குடி, சீனு, அந்த குடி, இந்த குடி, ஒரு அந்த காரைக்குடின்னு ஏதோ பேர் போட்டுக்கிட்டு ஒரு 4-5 பேர் சீட்டு குடுமையை வச்சுக்கிட்டு வந்து உட்காந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறைய ஆரம்பிச்சு. என்னுடல் தண்ணீர் ஒரு ஈ மொய்த்த போது அம்மையப்பா உங்கள் அன்பை மறந்தேன், கிருஷ்ணா முகுந்தா முராரே, இதெல்லாம் அவர் போடுறாரு. உத்தமபுத்திரர் படத்தில் யாரடி நீ மோகினின்னு ராக் அண்ட் ரோல் போடுறாரு. எங்கே இருக்கிறார், எங்கே போகிறார்?
ம்.
அரியக்குடி ராமானுஜர் பாடுவாரா? உன்னால் முடியுமா பாடிடுவீங்க நீ? இன்றைக்கி திராவிட இயக்கமெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு வந்த பிறகும் ஒரு பாட்டு பாடுற ஒரு அவர் அம்மா கர்ப்பகிரகத்துக்குள்ள அவர் போயிடுவான்னு கேட்குறேன். எதுக்கு நான் போகணும்? பெரியாரை கேட்டாங்க, ராமசாமின்னு பேர் வச்சுருக்கீங்க, கடவுள் பேர் இல்லையா? நாங்கள் அப்போ ஒரே வரி சொன்னார், நான் ராமனுக்கே சாமிட்டான்.
விபிடி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், நீங்கள் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களை டைரக்டராக எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கமல்ஹாசன் மகன் ஸ்ருதிஹாசன் கூட ஒரு ஆல்பம் சாங் நடிச்சிருக்காரு. அது கிளாமரஸான சாங். இப்போ வந்துட்டு ஸ்ருதிஹாசன் வந்து லோகேஷ் கனகராஜனுடைய பாப்புலாரிட்டியை பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணுறதுக்காக நான் முயற்சியா இது?
எல்லாமே பிஸ்னஸுக்கு இது பண்ணுறது தான். அப்போ அவங்களுக்கு பாட தெரியுது, அதை பிஸ்னஸ் ஆக்குறாங்க.
ம்.
அவர் லோகேஷ் கனகராஜ் வந்து அவர் ஃபிலிம் டைரக்டர் தானே, அவருக்கு மியூசிக் என்ன சம்மந்தம் தெரியல, ஒரு இசை ரசிகராக இருக்கலாம்.
ஆமா.
ஸ்ருதிஹாசனுடைய டேலண்ட் என்னன்னா, she is also a singer, composer.
ஆமா.
அந்த பொண்ணு வந்து ஏற்கனவே பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்குது, ஏற்கனவே சில ஆல்பம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு ஒரு ஃபில்ம் மேக்கரோட கம்பைன் பண்ணும்போது அந்த ஃபில்மிக் டெக்னாலஜியோட இசையை சேர்த்து ஒரு ஆல்பம் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நல்லது தானே அது. அது மாதிரி நிறையா இருக்குது. இப்போது வெஸ்டர்ன் மியூசிக்கெல்லாம் இருக்குது. அது சினிமாவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. சினிமா மியூசிக் வேறு, வெஸ்டர்ன் சினிமாவில் வர்ற மியூசிக் வேறு, வெஸ்டர்ன் மியூசிக்குன்னு தனியாக இருக்கிறாங்க. அந்த ஆல்பமெல்லாம் உலக புகழ் பெற்றது. நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் அப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த வெஸ்டர்ன் மியூசிக் வந்து அந்த ஒபேரா சிங்கிங்லேருந்து கொஞ்சம் இறங்கி டிக்சிலேண்ட் ஜாஸு, ராக்கு, அப்புறம் இந்த மாதிரி கண்ட்ரி மியூசிக் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சது.
ம்.
வர ஆரம்பித்தோடனே ஒரு இந்திய தொனி அதில் இருந்தது, இந்தியன் ஃப்ளேவர் நம்முடைய ராகங்களோட வந்தது.
ம்.
அந்த சமயத்தில் சில சிங்கர்ஸ், சில பாடகர்கள், அமெரிக்க பாடகர்கள் நம்ம அப்படியே கொண்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி வந்ததில் பார்த்தீங்கன்னா டோனி பிரெண்ட்டுன்னு ஒருத்தர் இருந்தார்.
ஓகே.
அந்த டோனி பிரெண்ட், அவர் ஃபுல் நேம் வந்து ஆந்தோனி பிரெண்ட், பாம்பேயில் பிறந்தவர், பட் அமெரிக்கன். அவருடைய சில பாடல்கள் அன்னைக்கு நாங்கள் வந்து கல்லூரியில், அப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு கல்லூரியில் சேர்ந்த டைம், அது தமிழ் பாடல்களோ ஹிந்தி பாடல்களோ தூக்கி அடிக்கிற அளவுக்கு அந்த பாடல்கள்லாம் போச்சு. Tony Brent became number one singer in the world. Elvis பிரஸ்லிலாம் தூக்கிட்டு போகிற அளவுக்கு. எல்விஸ் பிரஸ்லி இன்னைக்கு வரல இம்மார்டல் சிங்கர். எனக்கு அவரது அவ்வளோவா பிடிக்காது, ஸ்டைல் ஆஃப் சிங்கிங் வேறு. எல்விஸ் பிரஸ்லி தான் நின்றுக்கிட்டு பாட ஆரம்பிச்சவர். அந்த டோனி பிரெண்டனுடைய லிட்டில் செரனேடுங்கிற ஒரு பாட்டும், கேம் ஆஃப் லவ்ங்கிற ரெண்டு பாட்டும் மேற்கத்திய இசையை அப்படியே தமிழ் இந்தியாவுக்கு கொண்டு வந்தது. அதை பாடத் தெரியாதவனே கிடையாதுங்கிற அளவுக்கு அது வந்தது. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த இந்திய தோணி. நீங்கள் என்ன கேட்டீங்க?
ஆக்சுவலி
அது மாதிரி இப்போ இந்த பெண்ணினுடைய இசை இந்திய இசையை வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு கொண்டு போகணும். அதுக்கு அந்த மாதிரி அவங்க ஆல்பம் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். இதையே வந்து ஏற்கனவே வந்து இளையராஜா வந்து சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா பண்ணார்.
ம்.
அது எவ்வளோ தூரம் ஐரோப்பிய நாடுகளுக்கு போச்சுன்னு நமக்கு தெரியலை. நல்லா கிளைம் பண்ணார். பட் என்னவோ தெரியல, அது இந்தியாவில் நமக்கு அந்த இன்றைக்கி வரல நான் அந்த இதை கேட்கவே இல்லை. என்ன பண்ணாருன்னே தெரியல. சிம்பனி ஆர்கெஸ்ட்ராங்கிறது நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சுலபமான விஷயம் இல்லை.
ம்.
ஏறத்தாழ 60 வாத்தியங்களை, 60 இசைக்கலைஞர்களை ஒன்றா சேர்த்தி ஒவ்வொரு ரேஞ்சிலையும் பேஸு, ஆல்டோ, சுப்ரானோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ரேஞ்சிலையும் ஒவ்வொரு ஸ்டைலையும் பாடுற மாதிரி கண்டக்ட் பண்ணுற ஒரு சிஸ்டம் அது. அதை கண்டக்ட் பண்ணுறவனுக்கே மாஸ்டர் இதுன்னு சொல்லுவாங்க, கண்டக்டிங் தி ஆர்கெஸ்ட்ரா. அதுவே பெரிய விஷயம். அதை பண்ணியிருக்கிறார். அவர் கண்டக்ட் பண்ணுற சீனெல்லாம் எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அவர் வந்து என்ன காரணத்தினாலும் அதை போட்டேன்னு சொன்னாரே ஒழிய அதை அவர் பாப்புலரைஸ் பண்ணவே இல்லை.
ம்.
அந்த இது ஹங்கரியில் வந்து ஹார்மோனியா சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா ப்ளே பண்ணியிருக்கேன், இப்போ இது ரெக்கார்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னார் ஒழிய அதை அவர் ப்ரமோட் பண்ணவே இல்லை. அதே மாதிரி நத்திங் பட் விண்டுன்னு ஒன்று போட்டார், அதையும் அவர் வந்து சரியாக ப்ரமோட் பண்ணல. அவர் என்னமோ சினிமா பாடல்களை வந்து ப்ரமோட் பண்ண அளவுக்கு இதுக்கு அவர் வந்து முக்கியத்துவம் கொடுக்காம விட்டது ஒரு பெரிய துரதிருஷ்டம். அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் என்ன பண்ணார் எனக்கு தெரியாது. அவர் 2 ஆஸ்கார் வாங்கிட்டு வந்தாருங்கிறது தெரியும். ஒரு கமெண்ட்டை என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஆஸ்கார் வாங்கின பாடல்களை கம்பேர் பண்ணும்போது அவருடைய மற்ற பாடல்கள் அதை விட பிரமாதமான பாடல்கள் இருக்குது, இதுக்கு போய் கொடுத்தாங்களே. அந்த வெஸ்டர்ன் ஆடியன்ஸுக்கு அதுவே பிரமாதமாக இருந்தது. ஜெய்ஹோங்கிற பாட்டு வந்து அவருடைய சாதாரண பாடல்களை ஒன்றா தான் நான் பார்க்குறேன். அவர் கண்ணுக்கு மை அழகு, கவிதைக்கு பொய் அழகுலாம் வைரமுத்துவும் அவரும் சேர்ந்து கொடுத்தது இந்த காலமெல்லாம் தூக்கிட்டு போகிற அளவுக்கு ஒரு பாடல்கள் அது மாதிரி பண்ணியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி டூயட் படத்தில் அவர் போட்ட பார்த்து அஞ்சலி அஞ்சலி பாட்டெல்லாம் எங்கேயோ கொண்டு போகிற பாடம். அது மாதிரி இளையராஜாவெல்லாம் எவ்வளோ இருக்குது. பட் இவங்கெல்லாம் அந்த வெஸ்டர்ன் மியூசிக்கு வந்து வெஸ்டர்னுக்குள்ளார போனாங்க. அது என்ன பண்ணாங்கங்கிறத நம்ம லோக்கல் ஆடியன்ஸுக்கு அவங்க சொல்லலை.
ம்.
அதுதான் அவங்க அது தப்புன்னு சொல்ல மாட்டோம், அவங்க அதை பற்றி கவலைப்பட்டுக்கல. அது நமக்கு ஏற்பட்ட துரதிருஷ்டம். ஒருவேளை இப்போ இந்த பொண்ணு, இந்த ஸ்ருதி ஹாசன் அவர்கள் பண்ணுறதும் லோகேஷ் கனகராஜ் பண்ணுறதும் ஒருவேளை நம்முடைய இசை அகில உலகம் கொண்டு போச்சுன்னா
ஆக்சுவலி ஸ்ருதிஹாசன் பாடி 2 பேரும் இணைந்து நடிக்கிறாங்க அந்த ஆல்பம் சாங்ல.
அது அப்போ ஆல்பம் பண்ணாவே அப்படித்தான் வந்து நின்று பாடுறது.
ம். ஆமா.
இப்போ சிம்பனி ஆர்கெஸ்ட்ராவில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாடுறவங்க, அதான் நான் சொன்னேனே, பேஸ் சிங்கர்ஸு, சுப்ரானோ, ஆல்டோஸு, சுப்ரானோ, அந்த மாதிரி அது அடிஸ்தாயி, மத்தியஸ்தாயி, உச்சஸ்தாயி அப்படிங்கிறதுல 3 ரோலை நிற்பாங்க. கண்டக்ட் பண்ணுறவர் ஆர்கெஸ்ட்ரா இப்படி இது பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த குச்சை வச்சுக்கிட்டு இது பண்ணுவார், பேட்டுன்னு பேர்.
ம்.
அதில் இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது கீநோட் அந்த இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நோட்ஸை பார்த்துக்கிட்டு இது பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கை அசைவுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த இது பாடிக்கிட்டே இருப்பாங்க. இப்படின்னு பாரு நின்றுடும், அப்படின்னு பாரு அவங்க பாடுவாங்க. அது கண்டக்ஷன், கண்டக்டிங் தி ஆர்கெஸ்ட்ரா. இப்போ நீங்கள் மீட்டிங்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீநோட் அட்ரஸ் பை அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த கீநோட் அட்ரஸுங்கிறது என்ன தெரியுமா?
ம்.
இந்த ஆர்கெஸ்ட்ரா கண்டக்ட் பண்ணுறாங்களே அவங்க வந்து அந்த கீநோட்டு, அந்த கீழே பார்த்துட்டு அந்த நோட்ஸை எப்படி இது பண்ணுறங்கிறத வந்து சொல்கிறது தான் அந்த கீநோட் அட்ரஸ். எப்படி வாசிக்கணுங்கிறத முதல்ல அந்த கண்டக்டர் வந்து சொல்லிடுவார். அதுதான் கீநோட் அட்ரஸ். அது மாதிரி நான் இப்போ நடத்த போகிற மீட்டிங்கில் என்னென்னலாம் நாங்கள் பேச போகிறோங்கிறத சொல்கிறது தான் கீநோட் அட்ரஸ் ஒரு மீட்டிங்கில்.
ஓகே.
அதுதான் அர்த்தம் அதுக்கு.
ஆக இதில் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க நடித்து தான் ஆகணும். அந்த மியூசிக்கு தகுந்த மாதிரி, அந்த குரலுக்கு தகுந்த மாதிரி, அந்த ஆர்கெஸ்ட்ராவுக்கு தகுந்த மாதிரி அவங்க அபிநயம் பண்ணணும். ஒரு குரூப்போடு பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் அதை எடுபடும்.
இப்போ சங்கீத கலாநிதி விருது TM கிருஷ்ணாக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கர்நாடகா சிங்கர் சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதில் ஜாதி வரி.
ம்.
கர்நாடக சங்கீதங்கிறது இவங்களுக்குன்னு சொந்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி இவங்களுக்கு சொந்தாங்க? அந்த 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 கர்நாடக சங்கீதத்தையே நம்ம ஓரம் கட்டணுங்கிறதுக்காக வந்தது தான் தமிழிசை மூமெண்ட். தமிழிசை மூமெண்ட்டை உருவாக்குனது நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ராஜா அண்ணாமலை செட்டியார், காரைக்குடி கர்நாடகா தன்னை சேர்ந்தவர், ஒரு பெரும் பணக்காரர்.
ம்ஹும்.
அவர் தான் அதை ஆரம்பித்தார். அதுக்கு ராஜாஜி கை கொடுத்தார், தமிழிசை வந்து ஆகணும். அந்த நேரத்தில் MS Subbulakshmi ராஜாஜியுடைய இதாக இருந்ததுனால MS Subbulakshmi அதுக்கு இதாக போட்டாங்க. MS Subbulakshmi அன்றைக்கி வந்து அகில உலக புகழ்பெற்ற இசை பாடகி. அவங்க ஒரு நான் பிராமின். சதாசிவங்கிற ஒரு ஐயரை கட்டிக்கிட்டாங்கங்கிறது வேறு விஷயம். அவங்க ஒரு நான் பிராமின், கலைஞருக்கு தூரத்தை உறவுக்காரர். அவங்க மதுரையை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இதில் இறங்குனாங்க. அப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க தமிழ் இசையை பரப்பி ஆகணும். இந்த தெலுங்கு இசை எப்படி வந்ததுன்னா, சோழர்கள்லாம் வீழ்ந்த பிறகு, பாண்டியர்கள்லாம் வீழ்ந்த பிறகு, சேரர்கள்லாம் வீழ்ந்த பிறகு, நாயக்க மன்னர்கள் கிருஷ்ணதேவராயனுடைய காலத்தில் நாயக்க மன்னர்கள் உள்ளே வர ஆரம்பித்தாங்க. எல்லாம் தெலுங்குக்காரங்க. மதுரை வந்து திருமலை நாயக்கன் அந்த மாதிரி அவங்க நாயக்க வம்சம் இது பண்ணுச்சு. அப்படி வந்ததுனால அந்த ராஜுக்கள்ங்கிற அந்த இதை கோதாவரி கரையை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து குடியேறினதான் அந்த இடத்துக்கு பேர் ராஜபாளையம், ராஜுக்கள் குடி இருக்கிறது.
ஓகே. ம்.
அது மாதிரி தெலுங்கர்கள் ஃபுல்லாக வந்துட்ட போது தெலுங்கு தான் எங்கே பார்த்தாலும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் இந்த தியாகராயர் இந்த மாதிரி இந்த ஆசாமிகள்லாம் வந்தாங்க. ராஜாக்கள்லாம் தெலுங்கா இருக்கிறனால தெலுங்கு பாட்டாக பாடிட்டார். ராமா நீ சமானமே ஒரு அது இது. நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. கர்நாடக இசைங்கிறது வந்து அது ஒரு கூட்டம், அது அவங்களுக்குன்னு இருந்து போயிடுச்சு. அது அதுக்குள்ளாரே இருந்துக்கிட்டு இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இசை போக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இசைங்கிறதே வந்து நமக்கு எப்படி போயிடுச்சுன்னாங்க, சினிமா இசை தான் வந்துடுச்சு. சினிமா இசை திரை இசை வந்ததுக்கு பிறகு இந்த கர்நாடக இசை கம்ப்ளீட்டாக காலியாக ஆரம்பித்த போது தான் பிவி கேஸ்கர்னு ஒரு மத்திய அமைச்சர் இருந்தார். ஒலிபரப்புத்துறைக்கு அவர் தான் இருந்தார். ரேடியோவில் வந்து சினிமா பாட்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அவர் இருந்து 5 வருஷம் திரை இசையே ரேடியோவில் வராது, ஆல் இண்டியா ரேடியோ. அன்றைக்கி வந்து நமக்கு டிவி கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரேடியோ விட்டால் ஒரு கதியே கிடையாது, நமக்கு சினிமா பாட்டே கிடையாது. அப்போ தான் ரேடியோ சிலோன் பிக்கப் ஆச்சு. நம்ம இந்திய பாடல்கள்லாம், சினிமா பாடல்கள்லாம் அவங்க போட்டு ரேடியோ சிலோன் அகில இந்திய வானொலி நிலையத்தை செய்தி கேட்குற தவிர வேறு எவனும் சீண்ட கூட இல்லை.
ம்.
அவங்களுக்கும் பார்த்தாங்க, அவங்களுக்கு கூட்டம் குறைய ஆரம்பிச்சது. கர்நாடக சங்கீதத்தை கேட்கறதுக்கு யாருமே வரல. சினிமா சங்கீதம் எங்கேயோ போக ஆரம்பிச்சிருச்சு. MS Viswanathan போன்றவர்கள், K Mahadevan, G Ramanathan போன்றவர்கள்லாம் வந்த பிறகு அவங்க திரையிசையை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க, எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. கர்நாடக இசை தான், அதான் சாஸ்திரிய, அதாவது அடிப்படையில் அதை வந்து அந்த ராகங்கள் பேர் இல்லாமல் அந்த இதை எல்லாமே வந்து தெலுங்குல மாற்றிட்டாங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடக சங்கீதத்தில் கேட்டிங்கன்னா ஒரு ராகம் பேர் கூட தமிழ் ராகமாக இருக்குது, தமிழ் பேர் இருக்குது. அது கரகர பிரியா என்னன்னே அதெல்லாம் என்ன அர்த்தம்னே தெரியாது. கல்யாணிங்கிறது தவிர நமக்கு வேறு எதுவுமே தமிழ் பேராகவே இருக்காது.
ம்.
அந்த மாதிரி ராகங்கள் எல்லாத்தையுமே எல்லாம் தெலுங்கா பண்ணிட்டாங்க. தெலுங்கு பண்ணிவிட்டு தெலுங்கு பாட்டு தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருவாரூர் தியாகராஜன் இதில் வந்து நீங்கள் வெறும் தெலுங்கு பாட்டு தான் போடுவாங்க.
சரி.
அதை ஒழிக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த இதை இது பண்ணி தமிழிசையை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் ராஜா அண்ணாமலை செட்டியார் தலைமையில் ராஜாஜியினுடைய ஆதரவோடு எம்.எஸ். சுப்புலட்சுமி வந்து தமிழிசையை இது பண்ணாங்க. இதெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும்னா, சேலம் மாவட்டத்துக்கு வந்து தமிழிசை சங்கத்தை ஆரம்பித்த போது என்னுடைய தந்தையார் கஸ்தூரி அவர்களை தான் தலைவராக போட்டாங்க.
ஓகே.
எம்.எஸ். சுப்புலட்சுமியோட எங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டது அப்படி. அது வந்து அந்த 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 அம்மா தான் வந்து இது பண்ணி சேலம் முனிசிபல் கல்லூரியில் இருந்தால் அப்போ அது ஒரு ஆடிட்டோரியம் தான். அதில் தான் தமிழிசை சங்கம் ஆரம்பிச்சு. நான் சின்ன பையனாக இருந்தேன், ஒரு எனக்கு என்ன 3 4 வயசு 5 வயசு அந்த ரேஞ்சு தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஆரம்பித்த போது அதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ராஜா அண்ணாமலை மன்றத்தை கட்டி அங்கே தமிழிசைக்காக அந்த டிசம்பரில் எப்படி வந்து கர்நாடக இதுன்னு சொல்லிட்டு மியூசிக் அகாடமியில் போடுவாங்க, அதே நேரத்தில் தமிழிசைக்காக
ம்.
இவங்களால் ஒதுக்கப்பட்டவர்கள்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. சீர்காழி கோவிந்தராஜனா அலோவ் பண்ணவே இல்லை அவங்க. திருச்சி லோகநாதனை கிட்ட சேர்த்துல, சி.எஸ். ஜெயராமன் வரக்கூடாது அங்கே. TM சௌந்தரராஜன் நீ பாட்டு பாடுறவனே இல்லை, அந்த அளவுக்கு அவங்க கேவலப்படுத்தினாங்க. யாரா இவங்க தூக்கி வச்சுக்கிட்டா அரியக்குடி, செம்மங்குடி, சீனு, அந்த குடி இந்த குடி, ஒரு அந்த காரைக்குடின்னு ஏதோ பேர் போட்டுக்கிட்டு ஒரு 4-5 பேர் சீட்டு குடுமையை வச்சுக்கிட்டு வந்து உட்காந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறைய ஆரம்பிச்சுது. இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு அந்த சங்கீதத்தை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. நடுமத்தில் ஒரு படம் வந்து காப்பாற்றுச்சவங்க, சங்கராபரணம். அந்த சங்கராபரணத்தில் KV Mahadevan பிரமாதமாக அந்த கர்நாடக சங்கீதத்தை ஜனரஞ்சகம் பண்ணார், கீழே கொண்டு வந்தார். பிரௌஞ்சேவாரவரா போன்ற பாடல்கள்லாம் சங்கீத விற்பனர்கள் தான் பாட முடியும் கர்நாடக. அதை எஸ்பி பாலசுப்ரமணியம், KV மகாதேவனு கீழே கொண்டு வந்துட்டாங்க. நாங்களாம் கேட்குற அளவுக்கு பண்ணிட்டார். சங்கராபரணம்னு ஒரு ராகம் எங்களுக்கு அப்போ தான் தெரியும். இதெல்லாம் நமக்கு KV Mahadevan தான் கொண்டு வந்தார். இளையராஜா போன்றவர்களுடைய வருகை, இந்த MS Viswanathan, J. Ramanathan நீங்கள் கேட்டிங்கன்னா வதனமே சந்திரபிம்பமாக போடுறாரு, மன்மத லீலை வென்றால் உண்டோ போடுறாரு, அப்பனை பாடும் வாயால் சுப்பிரமணிய சாமி சுப்பனை பாடுவேனோன்ற அதையும் போடுறார். என்னுடல் தண்ணீர் ஒரு ஈ மொய்த்த போது அம்மையப்பா உங்கள் அன்பை மறந்தேன், கிருஷ்ணா முகுந்தா முராரே, இதெல்லாம் அவர் போடுறாரு. உத்தமபுத்திரன் படத்தில் யாரடி நீ மோகினின்னு ராக் அண்ட் ரோல் போடுறாரு.
ஆமா.
எங்கே இருக்கிறார், எங்கே போகிறார்?
ம்.
அரிக்குடி ராமனுஜர் பாடுவாரா யாரடி நீ மோகினி? TM Soundararajan பாடுவார். TM Soundararajan Radhe உனக்கு கோபம் ஆகாதடி பாடுவார். இங்கே வந்து ராக் அண்ட் ரோல் பாடுவார், யாரடி நீ மோகினின்னு பாடுவார். உன்னால் முடியுமா பாடிடுவீ நீ?
இதில் இந்த TM Krishnan வந்து அவங்க இனத்தை சேர்ந்தவராக, பார்ப்பன இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் பெரியாரை பற்றி அவர் பாடினார். பெரியாரை பற்றி எப்படி பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா என்ன சொல்லுதுன்னா, கர்ப்பகிரகத்துக்குள்ளார நீ போயிடுவியாங்க. எவ்வளோ திமிரு கொழுப்பு ஆணவம் இருந்தால் நீ அதை பேசுவ. இந்த இதுக்காக உன்னை வந்து உள்ள தள்ளலாம், இந்த பேச்சுக்கு உள்ள தள்ளலாம். என்ன திமிரு அவங்களுக்கு. பெரியார் இவ்வளோ தூரம் இது பண்ணி இன்றைக்கி திராவிட இயக்கமெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு வந்த பிறகும் ஒரு பாட்டு பாடுற ஒரு ஒரு அவர் அம்மா கர்ப்பகிரகத்துக்குள்ள அவர் போயிடுவான்னு கேட்குறேன். எதுக்கு நான் போகணும்? கர்ப்பகிரகத்தில் நான் போக முடியாது, ரைட்டு. நீங்கள் ராமன் கோயில் கட்டியிருக்கிறீங்க, அந்த ராமன் யார்? பாப்பானா? சத்திரியன். அந்த சத்திரியன் காலம் தான் உன் பாப்பாத்தி நீ போய் தொட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற. நான் உள்ளே வர வேண்டியதில்லை. என் ஜாதியை சேர்ந்த உள்ளே இருக்கிறான். கிருஷ்ணன் யார்? யாதவன். பாப்பான் இல்லை. அவனை நீ கடவுளாக கும்பிடுற, உனக்கே கடவுள்டினார். பெரியாரை கேட்டாங்க, ராமசாமின்னு பேர் வச்சிருக்க, கடவுள் பேர் இல்லையா? நாங்கள் அப்போ ஒரே வரி சொன்னார், நான் ராமனுக்கே சாமிட்டார். அவ்வளோதான். இன்றைக்கி ராமனுக்கே சாமி எங்கள் தலைவர். அவரை பற்றி அவர் பாடுறாரு. அதுக்கு சங்கீத கலாநிதி கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. கொடுக்காட்டி போ, நீரோட்டத்தில் இணையிறதா அந்த இணை, இல்லாட்டி போனால் போ. ஆற்றுலேருந்து தண்ணி பிரிஞ்சு போச்சா அது சாக்கடையாக மாறிடுது. நீ எங்கள் நீரோட்டத்திலேருந்து விலைக்கு போகிற, நீ சாக்கடையாக தான் போய்க்கோ. உன்னை யார் சீர்ந்தா? உன்னை பற்றி அதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாம் பேசுறதுனால தான் எங்களுக்கு உணர்ச்சி வருது. இல்லாட்டி போனால் நாங்கள் அப்படியே ஜாலியாக இருந்துகிட்டு இருந்திருப்போம். நீ இப்படியெல்லாம் நீயே எச் ராஜா போன்றவர்கள்லாம் வந்ததுனால தானே எங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் பாஜகன்னு நீங்கள் பேச ஆரம்பித்த அப்புறம் தானே எங்களுக்கு ஓ நம்ம கொஞ்சம் அசந்து இருக்கிறோம்டா உள்ளே போகிற பார்க்குறாங்க. நமக்கு விழிப்புணர்ச்சியும் திராவிட இன எழுச்சிக்கும் காரணமே நீங்கள் தான். நன்றி உங்களுக்கு, நன்றி உங்களுக்கு.
உங்கள் கருத்துக்களுக்கு நன்றி சார்.